மெய்வழி சொக்கலிங்கானந்த தாத்தா அவர்களுடைய சரிதம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் அல்லவா? இளமையில் இறை வாழ்வை நோக்கி, அதுக்கப்புறம் குடும்ப பண்பு, அடுத்தது சிவ பூஜை, அப்புறம் குரு மார்க்கம், திருக்குறள் சன்மார்க்க சங்கம் தோற்றம், யார் யாரெல்லாம் கூப்பிட்டு எப்படி எப்படிலாம் மீட்டிங் போட்டு திருக்குறள் எல்லாம் வந்து பேசி அதை விநியோகிச்சுட்டு வராங்க. அப்புறம் தெய்வ தூதர் மெய்வழி விசேஷ ஆனந்தர் சந்திப்பு. அப்போ அங்கே போனோம்னா அவர் பல கேள்வி கணைகள் எல்லாம் தொடுக்கிறார். அதெல்லாம் தொடுத்து அதுக்கப்புறம் அவங்க சம்பாஷணை பண்ணிக்கிறாங்க. தக்க சான்றுகளோட அவர் எடுத்து விளக்கிக்கிட்டே வர்றாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் அல்லவா? அப்போ அவர் எப்படி அந்த அருட்பாடல்கள்லாம் பாடி கடைசியா அருட்ஜோதி நடராஜ குருவே என்று இருப்பதை மாற்றி அவர் அருட்ஜோதி மெய்வழிசாலை ஆண்டவர்களே என்று உணர்ச்சி பொங்க பாடுவார். இதெல்லாம் பார்த்தோம். அவர் பேசும்போது கேட்பவர்களிடம் பணிவும் சொல்லில் கனிவும் பொய்யை சாடி பேசுவதில் துணிவும் கண்டேன். கரணங்களின் சேட்டைகள் நீங்கி மெய்க்குருவை சரணடைந்து மரணமிலா பெருவாழ்வு அடைவதுவே மனிதனின் புதிய கடமை என்பதை சர்வ வேதங்களின் சாட்சி கொண்டு விளக்கமாக பேசுவார். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் அல்லவா? தொடர்ந்து அடுத்தது பகுதி, அதாவது பொய்க்குருவினை கண்டித்து அவர் என்ன பண்றாரு? யாரும் விசேஷானந்தர். அவர் ஒரு நாள் தனக்கு வாய்த்த குரு ஆதியில் முஸ்லிம் குலத்தவர் என்றும், ஆனால் இப்போது அவர்கள் சகல மதங்களின் கர்த்தர், இன்றைய நிலையில் மெய்ஞானம் அடைய இவர்களை விட்டால் வேறு நாதி இல்லை என்றார். அதை கேட்ட நான், ஒரு ஊருக்கு பல வழிகள் உள்ளது போல் மெய்ஞானம் அடைய பல மார்க்கங்களும் பல குருமார்களும் இருப்பார்கள் என்றேன். அதற்கு அவர், மக்களின் மடியை கொள்ளையடிக்கும் போலி குருமார்களை திருமூலர் குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். இப்ப பாருங்க, ரெண்டு குரு, குருட்டை நீக்கக்கூடிய குரு, குருட்டை நீக்காத குரு. குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே. குருடனுக்கு இது இயேசுபிரான் வந்து இதுல சொல்றாங்க சத்தியவேதத்துல, அவர்கள் குருடருக்கு வழிகாட்டும் குருடராய் இருக்கிறார்கள். அப்ப இருந்த குருமார்கள் மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க பாருங்க, வேத பாரகர்கள் பரிசேயர்கள், அவங்களை குறிச்சே சொல்றாரு. இந்த வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லியே சொல்றாங்க. அப்போ மக்கள் கிட்ட சொல்றாங்க, அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராக இருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியில் போய் விழுவர்னு இங்க திருமூலர் திருமந்திரத்துல இருக்கு. இப்ப நம்ம வேற வேற நினைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஞானிகளும் வாழை மரம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அது போல எல்லா ஞானிகளும் ஒண்ணுதான். தெய்வம் அவர்கள் நமக்கு விளக்குறாங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே திருமந்திரத்துல இருக்கு, சத்தியவேதத்திலையும் இருக்கு, எல்லா வேதங்களையும் இருக்கும். நமக்கு இப்ப தெரியுற மாதிரி பேசிக்கிறோம் இதை எடுத்து என்று கூறியுள்ளதைப் போல போலி குருமார்கள் மக்களை யதார்த்த ஞான வழியை அடைய ஒட்டாமல் கெடுத்தே விட்டார்கள் என்றார். அப்போ தெய்வ பாடல்னு ஒன்று சொல்றார். காணுவாய் தான் தோன்றி வாய்ஞானிகள் கடையாணி இல்லாத வண்டியாகும். கடையாணி இல்லாத வண்டியில ஏறி போனா என்ன ஆகும்? இந்த வாய்ஞானிகள் இருக்காங்களே, காணுவாய் தான் தோன்றி வாய்ஞானிகள், வெறும் வாய் பேச்சு, வாய் வீச்சு வேதாந்தம் பண்ணிட்டு இருக்கிற அந்த வாய்ஞானிகள் அது கடையாணி இல்லாத வண்டி மாதிரி. தோணாத பாவியர்கள் ஜபதபங்கள் சொல்லறிய விரதமுடன் செயல்கள் யாவும். தோணாத பாவியர்களுடைய ஜபதபங்கள் எல்லாம் சொல்லறிய விரதம், என்னென்ன பண்ணி என்னென்ன காரணம் பிடிச்சாலும் சரி, நான் ஜபம் பண்றேன் தபம் பண்றேன் விரதம் இருக்கேன், மெய்யான குருபிரான் இல்லாத நிலையில் இதெல்லாம் என்ன பண்ணாலும் சரி. அல்லது போலி குருமாரா இருக்கிற அவங்கள குறிச்சே சொல்லிட்டு வராங்க. எப்படி அந்த குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார்னாங்க, அந்த குருட்டை நீக்காத குருவை பத்தி சொல்றாங்க இங்கே. இப்ப காணுவாய் தான் தோன்றி வாய்ஞானிகள் கடையாணி இல்லாத வண்டியாகும் தோணாத பாவியர்கள் ஜபதபங்கள் சொல்லறிய விரதமுடன் செயல்கள் யாவும் வீணான வியர்த்தம் என்று குருகீதையும் விளம்பும் சுத்த வாக்கியமும் ஔவை நூலும் காணுவாய் குருவில்லான் ஞானி என்னல் கேப்பையில் நெய் ஒழுகுதென்ற கேள்விதானே ஒரு பாடல் சொல்றாங்க. கேப்பையில நெய் வடியுதுன்னா கேட்கறவனுக்கு புத்தி எங்கடா போச்சு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்றாங்க அல்லவா, அதையே சொல்றாங்க. குரு இல்லாம நீ ஞானி அப்படின்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான்னா அப்போ கேப்பையில நெய் வடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதுதானே இது அப்படின்னு கேட்கறாங்க. இதெல்லாம் வீணான வியர்த்தம் என்று குரு கீதையில சொல்லியிருக்குப்பா, சுத்த வாக்கியத்துல இருக்குது, கீதையில இருக்கு, அவை நூல்ல இருக்குது பாருங்க அப்படின்னு தெய்வம் அவர்கள் முன் வந்த அந்த கிரந்தங்களையும் மேற்கோள் காட்டுறாங்க இங்கே. இப்ப திருமூலர் பெருமான் எப்படி சொல்றாங்களோ அது போல ஒவ்வொரு ஞானிகளும் அவ்வை நூல்ல சொல்லியிருக்காங்க, குரு கீதையில சொல்றாங்க, எல்லாத்துலயுமே சொல்லியிருக்காங்க அல்லவா என்று பொய்குருவின் இழிவு கூறி மேலும் உண்மை ஞானம் அடைய மெய்குரு வேண்டும் என்பதை தானேதான் பழுதில்லா தேகம் வேண்டும், தன்மை தரும் சரிகையதின் ஒழுக்கம் வேண்டும், ஆனான மெய்ஞான குருவே வேண்டும், அரை நொடிக்குள் மலமகற்றும் தீட்சை வேண்டும், தேனான அன்பதிகம் வேண்டும் நாளும் தெய்வபதி தேவர்கோன் தெரிய வேண்டும், பானம் என்னும் காமதேன் அருந்த வேண்டும், பதறாமல் பரமபதம் வேண்டி நாடே என்ற மெய்வழி வேதாந்த பாடல்களால் மெய்குருவின் மேன்மையை உணர்த்தினார். ஒரு நாள் குருகீதை என்ற நூலை கொடுத்தார். அதில் குருவேதான் சகலமும் என்று எழுதியிருந்தது. மெய்குருவினால் தான் ஞானமடைய முடியும் என்று இருந்தது. இடையில் எனக்கு இவர் ஐயர் வகுப்பை சேர்ந்தவர், இவர் குரு முஸ்லிம் என்கிறார், மை போட்டு இவரை ஏமாற்றி இருக்கிறார்களோ என்று நினைத்து ஒரு வாரமாக போகாமல் இருந்தேன். எப்படி பாருங்க. ஆனால் என் வீடு தேடி வந்து என் சந்தேகத்தை நீக்கி ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாது என்றார். அப்பர் சுவாமி பாடல்களிலிருந்து பல மேற்கோள் காட்டி பேசினார். இவரிடம் மெய்வழி புருஷோத்தம ரெட்டியார் அடிக்கடி வந்து பேசிக் கொண்டிருப்பார். அவரிடம், நீங்கள் எல்லா மதங்களையும் போற்றுபவர்கள் என்கிறீர்களே, சைவ சமயத்தின் திருநீறு நீங்கள் ஏன் அணியவில்லை என்றேன். அதற்கு அவர், எங்கள் குரு மங்காத விபூதியை எங்களுக்கு பூசியுள்ளார்கள், ஆனால் அதை இந்த ஈனக்கண்ணால் காண முடியாது, நெற்றி கண்களால் தான் காண முடியும் என்றார். இவ்வளவு பாடு எடுத்து எனக்கே நெற்றிக்கண் கிடைக்கவில்லையே, இளவயதான இவருக்கு அது கிடைத்திருக்கிறதே, அதை நாமும் அடைய வேண்டும் என்று எனக்கு ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் இதை சில நண்பர்களிடம் கூறிய போது இது வெறும் ஏமாற்று வேலை என்றார்கள். அதை என் மனம் ஏற்று பேசாமல் இருந்துவிட்டேன். தொடர்ந்து சிவானந்தர் கொள்கையில் இருந்து வந்தேன். அந்த கொள்கை மூச்சு பயிற்சி செய்வது, புலால் புகை, சூது, ஆடம்பர வாழ்க்கையை நீக்கி இருப்பது, மேலும் தாடி சடையுடன் இருப்பது, இதுவே எனக்கு சமுதாயத்தில் பெரும் மதிப்பை கொடுத்தது. மீண்டும் ஒரு நாள் என்னை வழியில் சந்தித்து, காசி சென்றும் கடல் கங்கை ஆடியும் பூசிப்பார் மெய்ப்பொருளை அறிந்திலர், பேசி பேசி நாள் போக்கி யமன் கையில் தோசைப்பட்டு சுருண்டு விழிப்பரே என்ற மெய்வழி ஆண்டவர்கள் பாட்டை பாடி, நீ தெய்வீகத்தின் பேரால் எத்தனை முயற்சி செய்தாலும் மெய்குரு மூலமாகத்தான் ஞானமடைய முடியும் என்றார். மேலும் சிவபூஜை, யோகாசனம், வேதபாராயணம், கோவில் வழிபாடு, தீர்த்த யாத்திரை யாவும் ஆரம்ப முயற்சியை அன்றி முடிவல்ல என்று பேசி, நீ பாடெடுத்து பாழாகாமல் பலனடையவே உன்னிடம் இவ்வளவு பேசினேன், நீ உடனே சாலை ஆண்டவர்களிடம் சென்று தரிசனை செய்து வெற்றி பெறு என்று வாழ்த்தினார். இதுக்கு அடுத்தது மெய்வழி மதிக்குடி ஆனந்தர் சந்திப்பு. தெய்வீக நாட்டம் கொண்டுள்ள நான் பல கோயில்களில் பாட்டுப்பாடி உட்கார்ந்திருப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் சென்னை கந்தகோட்டத்தின் உள்பகுதியில் உள்ள குளக்கரையில் பாடிக்கொண்டிருக்கும் போது என்னை பிச்சைக்காரன் என்று நினைத்து எனக்கு சிலர் காசுகள் போட்டார்கள். இப்படியே பல இடங்களில் நிகழ்ந்தது. அதற்கு எனது தாடி கோலமே ஒரு காரணம். ஆகவே கோவில்களில் சென்று பாடுவதை நிறுத்திவிட்டு சற்று கண்மூடி தியானத்தில் இருப்பது வழக்கம். அந்த வகையில் ஒரு நாள் சென்னை மயிலாப்பூரில் உள்ள திருவள்ளுவர் சமாதியில் கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அங்கே மெய்வழி மதிக்குடி அனந்தர் என்பவர் என்னை சந்தித்தார். தாங்கள் எதை குறித்து தியானம் செய்கிறீர்கள்? இயமம், நியமம், பிராணாயாமம் இவைகளை முறையாக கற்று பிறகல்லவா தியானம் பழக வேண்டும். மெய்குரு அருள் பெறாமல் செய்யும் இவையெல்லாம் வீணான வெட்டி வேலைகள் என்றார்.
அதுக்கு அடுத்தது மெய்வழி கலைமகானந்தரின் நூல் தேவர்கள் யார் என்ற நூலை கொடுத்து படிக்கச் சொன்னார். தன் வீட்டு முகவரியை கொடுத்து வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். மெய்வழி ஆண்டவர்கள் சீடர் மெய்வழி கலைமகா ஆனந்தரால் அது எழுதப்பெற்றிருந்தது. எந்த நூலுங்க? தேவர்கள் யார் அப்படிங்கிற நூல். அது தெய்வம் அவர்கள் நடமாடும் ரூபத்தின் முன்னாடி இருக்கும்போதே அவங்க வெளியிட்ட நூல். அவருடைய முன்னைய பெயர் மா துரைசாமி முதலியார் என்றும், பாம்பன் சாமிகள் சீடர் என்றும், சைவ சித்தாந்த நூல்கள் பல எழுதியிருப்பவர் என்றும், மெய்வழி ஆண்டவர்களை சந்தித்து அவர்களால் சீடராக ஏற்றுக்கொண்ட பின்னரே மெய்ஞானம் அடைந்து மெய்யான ஞானம் அடைந்து அங்கேயே ஆசிரமவாசியாக ஆனவர் என்றும் அந்த நூலில் எழுதப்பெற்றிருந்தது. அவருடைய முன்னைய தெளிவற்ற ஞான வாழ்க்கையையும் சாலை ஆண்டவர்களின் பரிபூர்ண அருள் அடைந்த பின் மெய்யின்பம் பெற்று யமனச்சமற்ற பேரானந்த வாழ்வில் வாழ்ந்த வாழ்க்கையையும் எழுதப்பெற்றிருந்தது. மெய்வழி ஆண்டவர்களே மெய்குரு என்றும், சகல தீர்க்க தரிசனங்களும் எதிர்நோக்கும் சர்வஜன் என்றும் பலவாறாக அந்நூலில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. திருப்பி அந்த நூலை கொடுப்பதற்கு மெய்வழி மதிக்குடி ஆனந்தர் வீட்டிற்கு சென்றேன். அவர் வீட்டில் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவுருவப்படம் ஒன்றை பார்த்தேன். அது அழகுடையதாய் இருந்தது. அவர்களிடம் என்னை மெய்வழி சாலைக்கு அழைத்து செல்லும்படி வேண்டினேன். அதற்கு அவர், நீ அவர்களை கட்டாயம் தரிசிக்கத்தான் வேண்டும், எனக்கு தற்சமயம் கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது, பிறகு நானே என் செலவில் தங்களை அழைத்து போகிறேன் என்றார். மேலும் அவர் குருவான மெய்வழி சாலை ஆண்டவர்களை புகழ்ந்து பேசி உணர்ச்சி மேலிட்டு அழுதார். யமபயத்தை தாண்டாத எவ்வாழ்வும் வாழ்வும் அல்ல, யமபயத்தை கடந்திடிலோ எவ்வாழ்வும் வாழ்வாகும். அமலாம் பஞ்சாட்சர வாளாயுத மெய்யாலயத்தில் நமதெனவே மெய்ப்பொருளை நாடி அடைந்திடுவீர் என்ற பாடலை பாடி உலகம் முழுவதற்கும் தீர்க்க தரிசனம் கூறும் செயலுடைய மெய்யான தேவாலயம் பொன்னரங்கு தேவாலயம் என்றும், அதில் எழுந்தருளியிருக்கும் தேவாதி தேவர் எங்கள் மெய்குருபிரான் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் என்றும் உணர்ச்சியுடன் கூறினார். மேலும் பேரார்வம் உள்ள நீ சாலை ஆண்டவர்கள் அருளாசையை அடைவது உறுதி என்று கூறி வாழ்த்தி அனுப்பினார். இதுவரையில் பல அனந்தர்களின் சாட்சிகளை கேட்டும் ஆண்டவர்களின் நூலை படித்தும் ஒரு முடிவுக்கு வந்தேன். உடம்பினை பெற்ற பயன் அடைந்ததாக இவர்கள் திட்டவட்டமாக சொல்லுகிறார்கள். அவர்களின் குருவோ தன்னை அடுத்தவர்களை மெய்ஞானியாக்கிய தீருவேன் என்று உத்தரவாதத்துடன் கூவி அழைக்கிறார். அனந்தர்கள் சகல நூல்களிலிருந்தும் சாட்சி கொடுத்து பேசுவதை பார்த்தால் இவர்கள் குரு சிறந்த போதகராகத்தான் இருக்க வேண்டும். சீடர்களும் சைவ வைஷ்ணவ கிறிஸ்தவ இஸ்லாமிய மத வேத உட்கருத்துக்களை பழகுகிறார்கள். சமரச சுத்த சன்மார்க்கம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து இனி காலதாமதம் செய்வது வீண் என்று உணர்ந்து ஸ்ரீலஸ்ரீ மெய்வழி சாலை ஆண்டவர்களை தரிசிக்க தயாரானேன்.
தயாராயிட்டு அதுக்கப்புறம் குருவை சோதித்தல். இதற்கிடையில் அனந்தர்களிடம் பேசியதிலிருந்தும் அவர்களுடைய நூல்களை படித்ததிலிருந்தும் அவர்கள் ஒரு மெய்குருவாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களை நாம் சந்திக்கும் போது அவர்கள் கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்திருக்க வேண்டும். அடுத்து பிரசாதம் வழங்க வேண்டும். திருக்குறளை பற்றியே பேச வேண்டும். இப்படியாக நாம் நினைப்பது போல் முறையாக நிகழ்ந்தால் அவர்களை நம்பி சீடராக ஆகலாம் என்று சங்கல்பம் செய்து கொண்டேன். எப்படி பாருங்க, இவர் இன்னும் போய் தரிசிக்கவே இல்லை. பட் அவங்க வந்து கிழக்கு முகமாக தான் உட்கார்ந்துருக்கணுமா, அவங்க நம்ம போன உடனே பிரசாதம் கொடுக்கணும், திருக்குறளை பத்தியே பேசணும்னு இவர் மனசுல சங்கல்பம் செஞ்சுக்கிறார், சோதிக்கிறது. இப்படிலாம் நடந்ததுன்னா நாம சீடரை நம்பி ஆகலாம் இப்படின்னு இவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறது. அருள்மிகு சாலை ஆண்டவர்கள் அருள் நோக்கு, ஆண்டவர்கள் தரிசனம். 1969ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் நாள் மெய்வழி விசேஷ ஆனந்தரிடம் விளக்கமாக விலாசம் பெற்றுக்கொண்டு சென்னையிலிருந்து திருநெல்வேலி எக்ஸ்பிரஸில் திருச்சியை அடைந்தேன். பின் புதுக்கோட்டை பஸ்ஸில் ஏறி காலையில் கீரனூரில் இறங்கினேன். அங்கு சில அனந்தர்கள் மெய்வழி சாலைக்கு போக காத்திருந்தார்கள். அனந்தர் ஒருவர் என்னை பார்த்து, சுவாமிகளே எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். ஏனெனில் தாடி சடையுடன் காவி ஜிப்பாவும் கழுத்தில் உருத்ராட்ச மணியும் நீண்ட மேலங்கியும் அணிந்திருந்தேன். அதற்கு நான் மெய்வழி ஆண்டவர்களை தரிசிக்கப் போகிறேன் என்றேன். அவர் அடியேனும் அங்கேதான் போகிறேன் என்றார். அவருடைய பெயர் மெய்வழி கோவிந்த ஐயங்கார் என்றும், முன்னைய வழக்கம் கீதையை பிரசங்கம் செய்வது என்றும், ஆனால் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை அடைந்த பின் தான் கீதையின் உண்மை பொருளை அறிந்து கொண்டு பேரானந்தத்தில் தான் ஆழ்ந்திருப்பதாகவும் கூறினார். மேலும் மெய்வழி ஆண்டவர்களை லேசாக நினைக்க வேண்டாம் என்றும், நிதானமாக ஆராய்ந்து மேன்மைகளை கண்டு தெளிந்து அவர்களை ஏற்று ஆன்மலாபம் அடைய வேண்டும் என்றார். மேலும் மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் மிகப்பெரிய அவதார புருஷர் என்றும் வலியுறுத்தி சொன்னார். இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது. பஸ்ஸை விட்டு இறங்கி தெற்கே ஒரு மைல் நடந்தே சென்றோம். வழியில் மெய்வழிச்சாலையை சேர்ந்த பெண் ஒருத்தி எங்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டே வந்தாள். இடையில் திருக்குறள் பிரசங்கியாரே, அகர முதல் இன்னதென்று தெரியாமலும் நற்றால் இன்னதென்று குருவருளால் உணராமலும் ஊர்கள் தோறும் மேடைகளில் உளறிக் கொண்டிருப்பதில் நீர் சமர்த்தர் என்று கூறினார். இதை கேட்ட நான் ஆத்திரமும் அவமானமும் அடைந்தேன். சின்ன பெண் ஒருத்தி இப்படி எடுத்தெறிந்து பேசுவதா? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பது போல இவர்கள் எல்லோரும் வாய்ஜால ஞானம் உள்ளவர்கள் போலும் என்று நினைத்தேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் என்ற ஔவையாரின் ஞானப்பாடல் என் நினைவிற்கு வந்தது. இதற்குள் ஆண்டவர்கள் வீட்டிற்கும் மெய்வழிச்சாலையை அடைந்தோம். அங்கு சென்னையிலிருந்து வந்திருந்த மெய்வழி புருஷோத்தம ரெட்டியார் அன்புடன் என்னை வரவேற்று ஆண்டவர்களிடம் கூட்டிக் கொண்டு போனார். தாம்பாளத்தில் பழம் பூவுடன் காலை 9 மணிக்கு ஆலய முகப்பில் சென்றபோது அங்கே அனந்தர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் சுறுசுறுப்புடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்பட்டனர். அவர்களை கண்டதும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஏதோ ஒரு உயர்ந்த இடத்திற்கு நாம் வந்தது போலவும் உவகை ஏற்பட்டது.
நான் தரிசனிக்கு போகும்போது ஒரு சிலரே ஆண்டவர்களின் முன் அமர்ந்திருந்தனர். நான் கொண்டு போன பழ தாம்பாளத்தை அவர்கள் முன் வைத்து மார்பில் கை குவித்து கும்பிட்டு கொண்டு நெடுஞ்சான் இடையாக விழுந்து வணங்கினேன். அப்போது என் தலைமுடி தரையில் புரண்டது. அப்போது ஆண்டவர்கள் ஊரையெல்லாம் சுற்றி இப்போது வந்திருக்கிறான் என்று சொன்ன போது மெய்வழி புருஷோத்தம ரெட்டியார், தெய்வமே, இவர் திருக்குறள் சன்மார்க்க சங்கம் வைத்து பிரசங்கம் செய்கிறார் என்றார். ஆண்டவர்கள், ஓ, அப்ப இவர் வாயாடிதான் என்றார். சபையிலிருந்த ஒரு அனந்தர், ஆச்சாரம் இல்லாதவன்கள் எல்லாம் பிரசாரம் செய்கிறார்கள் என்றார். இதற்கிடையில் நான் வணங்கி எழுந்து நின்று பணிவுடன் இரு கரங்களையும் ஆண்டவர்கள் முன் நீட்டினேன். பெரியோர்களிடம் நமஸ்காரம் செய்து விபூதி பிரசாதம் வாங்குவது வழக்கம். அதுபோல ஆண்டவர்களும் விபூதி தருவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் இவர்கள் பக்கத்தில் இருந்த வாழைப்பழம் ஒன்றை எடுத்து இடது கரத்தால் கொடுத்தார்கள். உடனே சாப்பிடும்படி மற்றவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னபடியே செய்து எதிரில் வந்து நின்றேன். ஆண்டவர்கள், திருவள்ளுவரின் முதல் குறள் என்ன? ஒரு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தெய்வம் கேட்கிறாங்க, அதற்கு அர்த்தம் என்ன? இவர், எழுத்துக்களின் முதல் எழுத்து அ, அதுபோல உலகங்களுக்கு கடவுள் முதன்மையானவர். தெய்வம் கேட்கிறாங்க, நீ சொன்ன அர்த்தம் உனக்கு எப்படி தெரியும்? அவர் சொல்றார், பரிமேலழகர் உரையில் இப்படித்தான் அர்த்தம் எழுதியிருக்கிறார், அதை படித்து தெரிந்து மற்றவர்களுக்கு போதிக்கிறேன். தெய்வம் கேட்கிறாங்க, தமிழ் எழுத்துக்களுக்கு முதல் எழுத்து அ என்று சொல்லாமல் அகரம் என்று ஏன் சொன்னார்? அவ்வமயம் சபையில் இருந்த ஒருவர், அரியகர முதலாயவும் தேரி ஆதி அந்தம் நடுவனை கண்ட கண்டங் கண்டு அறிவாகாரம் பொழிய அறைந்தோன் நூற்கு ஆகாத நூலறிவர் விளக்கும் நேர்மை எரிகரும்பின் நிறை கோளால் வைரம் தன்னை எடை விளையும் முடிவு கட்டி விட்டதாலே வருந்தி அந்த முடிவை எதிர்பார்த்தோரெல்லாம் மாசருங்கல்வி இலராய் மாந்துவாரே. இந்த பாடல் வந்து தெய்வம் அவர்கள் பாடும்போது மாசரும் கல்வி கையிலராய் அப்படின்னு சேர்த்து பாட சொன்னாங்க அப்படின்னு ஒரு சரிதம். அது நம்ம பின்னாடி பார்க்க இருக்கோம். மாசரும் கல்வி இலராய் அப்படின்னு பாடல் எழுதியிருக்காங்க. மாசரும் கல்வி இலராய் மாந்துவாரே என்று பாடினார். இது தெய்வம் அவர்கள் இயற்றின பாடல் இது என்று பாடினார். ஆண்டவர்கள் எழுத்துக்கு முதல் எழுத்து அ என்றும் உலகத்திற்கு கடவுள் முதல்வர் என்றும் சொல்ல திருவள்ளுவரா வேண்டும். அப்போது எனக்கு முதலில் இருந்த சந்தோஷம் மாறி வெட்கம் ஏற்பட்டது. இதை தெய்வம் கேட்குறாங்க. இப்போ இவருக்கு வெட்கம் ஏற்படுது. மீண்டும் ஆண்டவர்கள் என்னிடம் பசு மேய்கிறவன் ஒருவனை கூப்பிட்டு எழுத்துக்களுக்கு முதல் எழுத்து எது என்றால் ஆ நா என்று சொல்லிவிட்டான் அவன். உலகிற்கு முதல்வர் யார் என்று கேட்க கடவுள் என்றான். அப்படியாயின் அவனது விளக்கத்தை பரிமேலழகர் உரை என்று சொல்லலாமா என்று கேட்டார்கள்.
இவர் சொல்றாரு, என்ன இது வம்பாக போய்விட்டது, நாம் நமக்கு தெரிந்ததை சொன்னால் எல்லாம் சரியில்லை என்று சொல்கிறார்கள் என்று விழித்தேன். தெய்வம் கேட்கிறாங்க, திருவள்ளுவரின் அடுத்த பாட்டு என்ன? இதற்கு என்ன மறுப்பு சொல்ல போகிறார்களோ என்ற அச்சத்துடன், கற்றதனால் ஆய பயனின்கொள் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின். ஆண்டவர்கள் அர்த்தம் சொல், தெரிந்ததை சொல் கேட்கிறார்கள். நான் படிப்பதின் பயன் தூய இறைவனுடைய திருப்பாதத்தை வணங்குவதுதான் சொல்றாரு. தெய்வம் வந்து சரியாக சொன்னாய், அந்த நற்றாளை நீ கண்டு வணங்கினாயா? இவர் தெரியாது, தெரிந்து கொள்ளவே இங்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ இவன் விளங்குவான் அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்றாங்க. இதனிடையில் மற்றவர்கள் தரிசனைக்கு வர நான் உட்கார்ந்து கொண்டேன். வைகாசி திருவிழாவின் வைபவம். அன்றைய நிகழ்ச்சிகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டே வந்தேன். தரிசனைக்கு வரும்போது சிலர் பாடுகிறார்கள், சிலர் அழுது பாடுகிறார்கள். பின் இருடியர் சந்திப்பு என்கிற ஒரு நாடக நிகழ்ச்சி நடந்தது. அதில் பல சாமியார்கள் ஆண்டவர்களை சந்திக்கிறார்கள். விபூதி, உருத்ராட்சம், பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம் முதலியவற்றின் மெய்ப்பொருள் அறியாமல் தின்று கொளுத்துவிட்டு சொரணை கெட்டவர்களாக இருப்பதாகவும் உங்களிடம் ஞானம் பரிமாற முடியாது என்று கூறிவிட்டு யதார்த்த நன்மனம் உள்ள குடும்பஸ்தர்களிடமே இந்த உன்னத ஞானத்தை பரப்பப் போகிறேன், ஆகவே நானும் குடும்பஸ்தராக ஆகப் போகிறேன் என்று கூறி தங்களுடைய புறக்கோலத்தை மாற்றிக்கொண்டு புத்தாடை அணிந்து வந்தார்கள். திருவிழாவின் விவரம். அதை கண்ட நான் அங்குள்ளவர்களிடம் விசாரித்த போது பல சாமியார்கள், பல போலி சாமியார்கள் மக்களுக்கு உண்மை மெய்ஞானம் வழங்க திறனில்லாது தான் கெடுவதோடல்லாமல் தம்மை சரணடைந்த யதார்த்த நன்மனத்தவரையும் ஏமாற்றுகிறார்கள். இப்படிப்பட்ட வஞ்சகர்களிடமிருந்து நீங்கிய நாங்கள் உண்மை ஞானம் அளிக்கவல்ல மெய் சர்க்குரு ஸ்ரீ சாலை ஆண்டவர்களின் சென்றகால சரித நிகழ்ச்சிகளை நினைந்து கொண்டாடுவதுவே இத்திருவிழா என்று கூறினார்கள். அன்று மாலை ஆடு மேய்ப்பு திருக்கோலம் நிகழ்ந்தது. ஏரியில் ஆண்டவர்கள் ஆடுகளை மேய்ப்பது போல் ஒரு எளிமையான உடையில் கையில் வாங்கரிவாள், தோளில் ஒரு சுரக்குடுக்கை, தலையில் ஒரு பழங்கந்தை சுற்றி நின்றிருந்தார்கள். அவர்களின் முன் மண்டியிட்டு சபைக்கரசர் ராவ் சாஹிப் மெய்வழி கைலையானந்தர் அழுது பின்வரும் பாடலை பாடினார். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞானவாழ்வே மார்கணநாதா போற்றி. பெருமானே, தாங்கள் மீண்டும் வந்து சர்வாபரண அலங்காரத்தில் எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்று தொழுது அழுது அழைத்தார்கள். மற்றவர்களும் ஓவென்று அழுதார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆண்டவர்கள் சாமியை பார்த்து இவர்கள் இப்படி ஏன் அழுகிறார்கள் என்று நினைத்தேன். அப்போது மதுரை மேவி ராமகிருஷ்ணானந்தர் என்பவர் தனியாக வந்தார். அவரை அணுகி என்னங்க என்றேன். புதியவனான என்னை பார்த்து என்னங்க என்றார். கேட்பதற்கு தயவு செய்து கோபித்துக் கொள்ளாதீர்கள். இங்கே உங்கள் சாமியை பார்த்து தரிசனைக்கு வரும்போது சிலர் அழுகிறார்கள், ஏரியில் பலர் அழுகிறார்கள், ஏன் என்றேன். அதற்கு அவர், அழுகை என்பது பெரிய தொழுகை. இதன் மேன்மையை இந்த தெய்வ குடும்பத்தில் சார்ந்து உண்மை அறிந்து நன்மையை அனுபவித்தால்தான் உனக்கு தெரியும். இப்போ நான் சொன்னால் புரியாது என்றார். அன்று இரவு திருவிழாவில் பாசுபத திருக்கோலப்பா என்ற நிகழ்ச்சியில் ஆண்டவர்கள் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு இடுப்பில் ஒட்டியானம் அணிந்து கொண்டு ஒரு ஓலை குடிசையிலிருந்து வெளியே வந்தார்கள். அவர்களை அனந்தர்கள் பாட்டு பாடி அழைத்து வந்து ஆலயம் அமரச் செய்தார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். ஆண்டவர்கள் முன் அனைவரும் மண்டியிட்டுக் கொண்டு அரை மணி நேரமாக பாடினார்கள். கடைசியில் முன்வரிசையில் பல பேர் அலறி அலறி ஓ என்று அழுதனர். ஏன் எல்லோரும் இப்படி அழுகிறார்கள் என்று திகைத்தேன். அப்போது என் நினைவுக்கு, யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்று பல பெரியவர்கள் அழுது தொழுததாக படித்தது நினைவுக்கு வந்தது. இப்படியாக அந்த ஒரு நாள் கழிந்தது. நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் இந்த சரிதத்தை தொடருவோங்க. தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணுவோம்.